ஆண்டவரே, நீர் எங்களுக்கு செய்த அனைத்து வியத்தகு செயல்களுக்கும் நன்றி கூறுகின்றோம். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். உங்கள் இதயத்தில் இருத்தி தியானிக்க உங்களுக்கான இன்றைய வசனம் திருப்பாடல்கள் அதிகாரம் நூத்தி ஆறு இறைவசனம் மூன்று. நீதி நெறி காப்போர் பேறு பெற்றோர், எப்போதும் நேரியதே செய்வோர் பேறு பெற்றோர். ஜெபம். நேர்மையின் இருப்பிடமாகிய இறைவா, இன்றைய இனிய நாளுக்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். என்றும் நாங்கள் நேரிய உள்ளத்துடனும் நீதியின் வழி நடக்கவும் எங்களுக்கு துணை செய்யும். தீய வழியில் செல்லாமலும் நேர்மையற்றோரோடு உறவு கொள்ளாமலும் இருக்க எங்களை காத்து ரட்சியும். ஆமேன்.